Hello friends, welcome back Speed News channel. சற்று முன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆருத்ர தரிசனமானது திருவண்ணாமலையில் நடைபெற்றிருக்கு. நடைபெற்ற அந்த ஆருத்ர தரிசனத்துடைய வீடியோ காட்சி தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் இன்ட்ரோவில் கொஞ்சம் பார்த்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் மீத இருக்கக்கூடிய ஆருத்ர தரிசனத்தை பார்க்க போகிறோம். அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு ஆருத்ர தரிசனமானது நடைபெறும். ஆருத்ர தரிசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் வந்து நடராஜர் கோலத்தில் இருக்கிறது. அதாவது ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய அந்த கோலத்தில் காட்சி தரக்கூடிய நாள் தான் இந்த தரிசன நாள். இந்த தரிசன நாள் வரக்கூடிய அன்னைக்கு எல்லா கோவில்கள்லையுமே நடராஜர் சிலைக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அதில் அபிஷேக ஆராதனை நடைபெற்றதுக்கு பின்னாடி சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் வந்து ஆடி பக்தர்களுக்கு காட்சி தருவார். அதுதான் ஆருத்ர தரிசனம் என்றும் அழைக்கப்படும். இந்த ஆருத்ர தரிசனம் பார்த்தாலே நமக்கு கோடி புண்ணியமானது கிடைக்கும். அதே போல் இந்த ஆருத்ர தரிசனத்தில் திருவாதிரை களி செய்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யப்படுவது ரொம்ப வழக்கமாகவே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஆருத்ர தரிசனத்துடைய வரலாறு தெரியாமல் இருக்கும். அப்படி தெரியாதவங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆருத்ர தரிசனத்துடைய வரலாறை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை விட இந்த திருவாதிரை களி ஏன் செய்யப்படுது அப்படிங்கிறதையும் வந்து விளக்க போகிறேன். முதல்ல ஆருத்ர தரிசனத்தில் ஆடலாக இருக்கக்கூடிய நடராஜரை வந்து அந்த ஆனந்த தாண்டவத்தில் வந்து பாருங்க. அதற்கு பிறகு இந்த ஆருத்ர தரிசனத்துடைய வரலாறு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மேலும் ஆடல்கள் எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கக்கூடியவர் நடராஜர் தான். அவருடைய அந்த கால் தூக்கி நின்ற கோலத்தில் ஆடிக்கொண்டே பார்க்கக்கூடியதை நாம் பார்க்கறது நாம் செய்த பெரும் பாக்கியம் என்று தான் சொல்லணும். மேலும் மார்கழி மாதத்தில் இன்றைய நாள் நடந்த இந்த ஆருத்ர தரிசன வீடியோ காட்சியை பார்த்து அனைவருமே நடராஜருடைய அருளை இப்போ பெறுங்க. ஆடலோடு ஆடிட்டு இருக்கக்கூடிய இந்த நடராஜரை பார்க்கும்போது நமக்கே ஒரு விதமான ஆனந்த தாண்டவம் மனசுக்குள்ளே ஏற்படுது. இவர் ஆடக்கூடிய இந்த ஆட்டத்தை பார்க்கறதுக்கு பல பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அங்கே குவிந்திருந்தாங்க. நிறைய பேரால் கோவிலில் போய் பார்க்க முடியாமல் இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் லைவாக நடந்த அந்த ஆருத்ர தரிசனத்தை ஷேர் பண்ணதை அத்தனை பேரும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் சிவபெருமானுடைய அருள் முழுமையாக கிடைச்சிருக்கும். அதே போல் இதை பார்க்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழே ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது சிவனுடைய அருள் இன்னும் பரிபூர்ணமாக கிடைக்கும். முதல்ல இந்த மாதிரி ஆனந்த தாண்டவம் இருக்குல்ல, இந்த ஆருத்ர தரிசனம் என்று சொல்லப்படுதுல, இந்த தரிசனம் வந்து ஏன் இன்றைய நாள் நடக்குது அப்படிங்கிற வரலாறு என்னங்கிறத பார்க்கலாம்.
அதாவது சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவாதிரை. அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு மிக்கதாக குறிப்பிடப்படுது. மேலும் இந்த நாளில் தான் சிவபெருமான் தனது திருவிளையாடலை நிகழ்த்தினார் என்பது புராணத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய வரலாறு. மேலும் இந்த ஒரு காரணத்தினால தான் மார்கழி திருவாரையின் போது, அதாவது இந்த திருவாதிரை வரக்கூடிய இந்த நட்சத்திர நாளின் போது ஆருத்ர தரிசன உற்சவமானது எல்லா கோவில்கள்லையுமே சிறப்பாக நடத்தப்படுகிறது. மேலும் சிவபெருமானுக்கு இன்றைய நாள் நடத்தப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயமே 6 வகை அபிஷேகங்கள் தான். அந்த 6 வகை அபிஷேகங்கள் முடிந்ததுக்கு பின்னாடி ஆருத்ர தரிசனமானது நடைபெறும். இதனை கண்டாலே நமக்கு புண்ணியம் என்று சொல்வாங்க. நிறைய பேர் கோவிலில் போய் பார்த்துருக்க மாட்டோம். அப்படி பார்க்காதவங்க இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்த்தது நமக்கு புண்ணியமானது வந்து சேரும். திருவாதிரை என்ற சொல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா என குறிப்பிடப்படுகிறது. திருவாதிரை அன்று நடராஜருக்கு செய்யப்படக்கூடிய இந்த சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் தான் ஆருத்ர தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆருத்ர தரிசன நாள். இன்றைய நாள் அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதில் மெயினாக திருவண்ணாமலை, சிதம்பரம் போன்ற கோவில்களில் இந்த விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஸோ திருவண்ணாமலையில் ஆடலரசராக இருக்கக்கூடிய நடராஜர் ஆனந்த தாண்டவத்தோடு ஆருத்ர தரிசனத்தை காட்டிய அந்த வீடியோ காட்சி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ பார்த்த அத்தனை பேருக்குமே இதை பார்த்தது கோடி புண்ணியம் அப்படிங்கிறது இப்போ இதன் மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த வீடியோவை இன்னும் நீங்கள் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்கிறதுனால இதனாலேயே உங்களுக்கு புண்ணியம் சேரும். ஆருத்ர தரிசனம் ஏன் வரலாறாக உருவாச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது இது ஏன் இவ்வளோ ஃபேமஸாக உருவாச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். முனிவர்கள் சிலர் சிவபெருமானுக்கு எதிராக வேள்வி நடத்திய போது அந்த வேள்வியை தடுப்பதற்கு சிவபெருமானே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேள்வி நடத்திய முனிவர்களுடைய இல்லங்களுக்கு யாசகம் கேட்பவர் போல சென்றிருக்கிறாரு. சென்றது சிவபெருமான், வந்தது சிவபெருமான் என்று முனிவர்கள் அறிந்தவுடன் முனிவர்கள் புலி, உடுக்கை, நாகம் போன்ற பலவற்றை யாகத்தில் உருவாக்கி அவற்றை சிவபெருமானுக்கு எதிராக ஏவி விட்டனர். ஆனால் சிவபெருமான் அவற்றை தனது அணிகலன்களாக ஆக்கி கொண்டாரு. அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் சிவபெருமான். இதை பார்த்தும் பயப்படாத முனிவர்கள் ஏவியை விடுவதற்கு யானையை யூஸ் பண்ணி யானையை ஏவி விட்டிருக்கிறாங்க.
யானை ஏவுனதுக்கு பின்னாடி யானையையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் மிதித்து பாதாளத்தில் அழுத்தி ஒரு காலை தூக்கி தனது முழு விஸ்வரூப தரிசனத்தை காட்டியிருக்கிறாரு. காட்டின உடனே மனம் திருந்திய முனிவர்கள் அவனத்தை விட்டு, அதாவது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுக்கு ஆணவத்தை விட்டு சிவபெருமானிடம் அடுத்த நொடியே சரணடைந்தனர். மேலும் இந்த காட்சி உலகத்தவர்களும் காண வேண்டும் என முனிவர்கள் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டனர். அந்த வேண்டிக் கொண்டதன் காரணமாக மார்கழி மாதத்துல இன்றைய திருவாதிரை நாளில் நடராஜர் மூர்த்திக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகமானது நடத்தப்படுகிறது. மேலும் அது மட்டும் இல்லாமல் அந்த காட்சியானது நாம் பார்த்து நம்மளும் ஆணவத்தை எல்லாமே விட்டு சிவபெருமான் கிட்ட சரணடையணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த காட்சியானது பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் பார்க்கணுங்கிறது ஒரு ஐதீகமாக எல்லா கோவில்கள்லையுமே இது ஒரு விழாவாக கொண்டாடப்படுது. மார்கழி மாதங்கிறது தெய்வீக மாதம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான பண்டிகைகள் மூலிமா நமக்கு தெரிய வருது. மேலும் இந்த நாளில் திருவாதிரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், களி செய்து சிவபெருமானுக்கு படைக்கிறது ரொம்ப விசேஷம். களி செய்யறது என்ன விசேஷம்னு கேட்கலாம், இதுக்கும் வரலாறு இருக்குது. சேந்தனர் என்ற சிவபக்தன் தினமும் விறகு வெட்டி விட்டு அதில் வரக்கூடிய பணத்தை கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தார். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளிக்காமல் சாப்பிடுவதில்லை என்பதை கொள்கையாக வைத்திருந்தார். ஒரு நாள் மழை பெய்து விறகு முழுவதும் நனைந்து ஈரமானதால் அவற்றை விற்க முடியவில்லை. இதனால் வீட்டு செலவிற்கு பணம் கொடுக்க முடியவில்லை. இதனால் கவலையில் இருந்த சேத்தனரிடம் சிவனடியார் ஒருவர் வந்து பசிக்கிறது என உணவு கேட்டார். வீட்டில் எந்த பொருளும் இல்லாத நிலையில் சேத்தனாரின் மனைவி அரிசி மாவு வெல்லம் சேர்த்து களியும் அதோடு எஞ்சியிருந்த 7 காய்கறிகளை சேர்த்து கூட்டு ஒன்று சமைத்து சிவனடியாருக்கு படைத்தனர். மறுநாள் அந்த ஊர் கோவில் அர்ச்சகர் பூஜைக்காக கோவிலை திறந்தபோது அங்கு களி காய்கறி கூட்டு சிதறி கிடப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். சேத்தனாருடைய பக்தியை சோதிக்க சிவபெருமானே அடியாராக சேத்தனாரிடம் வந்து திருவிளையாடலை நிகழ்த்தியது தெரிய வந்தது. மேலும் இந்த திருவிளையாடலை நிகழ்த்திய தினமும் இந்த மார்கழியுடைய இன்றைய திருவாதிரை அன்றுதான். இதன் நினைவாக தான் இன்றைய நாள் சிவபெருமானுக்கு எல்லா கோவில்கள்லையுமே இது பிரசாதமாக படைக்கப்படுகிறது. அதாவது திருவாதிரை களி செய்து படைக்கக்கூடிய வழக்கமானது வந்தது. மேலும் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிவபெருமானுடைய இந்த ஆருத்ர தரிசனத்தை பார்த்ததுக்கு பின்னாடி சிவபெருமானை வணங்கணும் அப்படின்னு நாம் நினச்சோன்னா கண்டிப்பாக நாமளும் இந்த களி செய்து சிவபெருமானை வணங்கலாம். அப்படி வணங்கும் போது சிவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா சிவனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு இது.
அதாவது முக்கியமான நெய்வேத்தியம். ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆருத்ர தரிசனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறும் தரிசனத்தின் போது படைக்கக்கூடிய களிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறும் இதுதான். ஸோ இந்த வரலாறு ஏன் நான் ஷேர் பண்ணேன்னா, இன்றைய நாள் இந்த தரிசனம் பார்த்ததுடைய புண்ணியம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த வரலாறையும் ஷேர் பண்ணேன். ஸோ இன்றைக்கி கோவிலுக்கு போகாமல் இருக்க முடிய உங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோவை பார்த்தது ரொம்ப ஒரு புண்ணியமாகவே இருந்திருக்கும். புண்ணியமாக இருந்ததுன்னா நான் சொன்னது போல் இந்த வீடியோ பார்க்கும்போது சிவனுடைய அருளை பெற சிவாய போற்றி அப்படின்ட்டு வேண்டி கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மாற்றம் அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.